ஒருமுறை பகவான் ஸ்ரீ Krishna உறங்கிக் கொண்டிருந்தார். அப்போது உறக்கத்தில் அவரது வாயிலிருந்து ராதாஜியின் பெயர் ஒலித்தது. இதைக் கண்ட ராணிகள் பகவான் ஸ்ரீ Krishna தன் மனதில் எப்போதும் ராதாஜியையே நினைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்தனர். தாங்கள் எவ்வளவு பக்தியுடன் சேவை செய்தும் கூட ருக்மணிஜியும் மற்ற ராணிகளும் ஆர்வ மிகுதியால் ரோகிணிஜியிடம் ராதாராணியின் காதல் மற்றும் பிரஜில் நடந்த ஸ்ரீ Krishna ரின் தெய்வீக லீலைகளை பற்றி விவரிக்குமாறு வேண்டினர். ரோகிணிஜி கதை சொல்ல ஒப்புக்கொண்டார். ஆனால் Krishna ரும் பலராமரும் இதை பற்றி அறிந்திருக்க கூடாது என்றும் கூறினார். ரோகிணிஜி ஒரு ரகசிய இடத்தில் ராணிகள் அனைவருக்கும் கதை சொல்வதாகவும் வேறு யாரும் இந்த கதையை கேட்க முடியாதபடி பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் முடிவு செய்யப்பட்டது. நுழைவாயிலை காக்கும் பொறுப்பு சுபத்ராஜியிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஸ்ரீ Krishna ரோ பலராமரோ வந்தால் அவர்களை உள்ளே அனுமதிக்கக் கூடாது என்று சுபத்ராஜியிடம் கட்டளையிடப்பட்டது. தாய் கதை சொல்லத் தொடங்கினார். சுபத்ராஜி வாசலில் காவல் நின்றார். சிறிது நேரம் கழித்து ஸ்ரீகிருஷ்ணரும் பலராமரும் அங்கு வந்தனர். சுபத்ரா அவர்களை உள்ளே செல்ல விடாமல் தடுத்தார். இது பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. தன் சூட்சும சக்திகளை பயன்படுத்தி உள்ளே சொல்லப்படும் கதையை மிகுந்த ஆனந்தத்துடன் அவர் கேட்கத் தொடங்கினார். பலராம்ஜியும் கதையை ரசிக்கத் தொடங்கினார். கதையை கேட்க கேட்க ஸ்ரீ Krishna, பலராமர் மற்றும் சுபத்ராவின் இதயங்களில் பிரஜ மீதான ஒரு அபரிமிதமான அன்பு பொங்கத் தொடங்கியது. அந்த அன்பில் அவர்களது கை கால்கள் குழந்தை பருவத்தில் இருப்பது போல சுருங்கத் தொடங்கின. ராதாஜியின் கதையில் மூவரும் தன்னை மறந்தனர். அவர்கள் சிலைகளைப் போல அசைவற்று நின்றனர். நெருங்கி பார்த்தபோது அவர்களது கைகளும் கால்களும் தெரியாதவாறு இருந்தன. இந்த காட்சியைக் கண்டு சுதர்சன சக்கரமும் நெகிழ்ந்து ஒரு பெரிய வடிவத்தை எடுத்தது. அப்போது தேவரிஷி நாரதர் அங்கு வந்தார். பகவானை இந்த கோலத்தில் கண்டு அவர் ஆச்சரியத்தில் மூழ்கி பிரமிப்புடன் பார்த்து கொண்டிருந்தார். சிறிது நேரம் கழித்து அவரது தியான நிலை கலைந்ததும் நாரதஜி பகவான் ஸ்ரீ Krishna ரை வணங்கிச் சொன்னார். பிரபுவே, இன்று நான் கண்ட இந்த ரூபத்தை பூமியில் உள்ள உங்கள் பக்தர்களும் என்றென்றும் காணும்படி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். நீங்கள் இதே ரூபத்தில் பூமியில் வாசம் செய்ய வேண்டும்.
நாரதஜியின் வார்த்தைகளால் மகிழ்ந்த ஸ்ரீ Krishna பதிலளித்தார், உங்கள் விருப்பம் நிறைவேறும். கலியுகத்தில் Nilachala பகுதியில் நான் இந்த ரூபத்தில் தோன்றுவேன். கலியுகம் வந்த பிறகு பகவான் ஸ்ரீ Krishna ரின் தூண்டுதலால் மாளவதேசத்து மன்னர் இந்திரத்யும்னன் ஜகந்நாதர் கோவிலில் பகவான் ஸ்ரீ Krishna, பலராம்ஜி மற்றும் சுபத்ராஜியின் சிலைகளை பிரதிஷ்டை செய்தார். இந்த சுவாரஸ்யமான கதை இங்கே முடிகிறது. ஆனால் இதைத் தொடர்ந்து இன்னும் பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள் உள்ளன.